இல்ல, அதாவது ஏற்கனவே கொடுத்தது
கண்டனம் தெரிவிச்சிருக்குது. ரெண்டாவது 26 கோடி ரூபாய் அந்த பாட்டில் மூலியமா அரசாங்கத்துக்கு வருமானம் வந்திருக்குதுன்னு சொல்லுது. பாட்டிலை விற்பதன் மூலியமா 10 ரூபாய் நான் கட்டிட்டு அந்த பாட்டிலை திருப்பி கொடுத்து அந்த 10 ரூபாய் வாங்காத போறதுனால அரசாங்கத்துக்கு டாஸ்மாக்கு எவ்வளவு சேவிங்ஸ் ஆகுது, எத்தனை கோடி ரூபாய் அதனால மிச்சமாகுது அரசாங்கம்.
இல்ல, அப்படி இல்லை. அதாவது ஒன்ன நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த பாட்டிலை கொண்டு போய் ரோட்ல போடுறாங்க, இந்த பாட்டிலை கொண்டு போய் வந்து வயல்ல போட்டுறாங்க. அதுல எவ்வளவு சிரமங்களை அனுபவிக்கிறார் என்பதை நாங்கள் நேரடியாக பார்க்கிறோம். இதுல கோர்ட்டு சொல்லித்தான் உத்தரவு போட்டிருக்கிறது. கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல நீலகிரிக்கு தான் போட்டாங்க. அங்க வந்து எல்லா விலங்கினங்களும் பாதிக்கப்படுகிறது. எனவே அங்க வந்து பாட்டில் வந்து போய் விழாம பார்த்துக்கணும். அதுக்கு என்ன வழி, பைபேக் சிஸ்டம் கொண்டு வாங்கன்னு சொல்லி கோர்ட்டு தான் சொல்லிச்சு.
கோர்ட்டு தான் அக்கௌண்ட்ஸும் கேட்டிருக்கு, எவ்வளவு பேர் வந்து
அடுத்து படிப்படியாக எல்லா இடத்தும் கொண்டு போக சொல்லி கோர்ட் சொல்லியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் திங். அப்ப அப்படி செய்யும் பொழுது அந்த பாட்டிலை திருப்பி கொண்டு வந்து கொடுங்கன்னு சொன்னா யாரும் கொண்டு வந்து கொடுக்கல. அதுக்கு பதிலா அந்த பில் போடும் போதே உடனே வந்து நாங்க இதை சொல்லும் போது அதை வந்து தவறா வந்து சித்தரிக்கிறாங்க. நம்ம அதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு வழியில எல்லாரும் கைகோர்த்து போகணும். உடனே அதை தவறா சித்தரிக்கிறது. அந்த பாட்டில் வந்து திருப்பி கொண்டு வந்து கொடுப்பதற்காக பில் போடுகிற பொழுது அதற்கு ஒரு 10 ரூபாய் மேலே பாட்டிலுக்காக என்று பில் போடப்படுகிறது. அந்த பில்லிலேயே இருக்கும். அது அக்கவுண்ட்ல தான் அரசாங்கத்திற்கு வருகிறது, அந்த துறைக்கு அக்கவுண்ட்ல தான் வருகிறது. அந்த பாட்டில் திருப்பி கொண்டு வந்து கொடுக்கிற பொழுது அந்த பணம் 10 ரூபாய் அக்கவுண்ட்லேயே திருப்பி கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் கிளியர் அக்கவுண்ட்.
அந்த சர்ப்ளஸ் அமௌண்ட் என்ன மக்கள் நலனுக்காக செய்றீங்க? இந்த டி அடிக்ஷன் சென்டர் எல்லா மாவட்டங்களும்
ஏன்னா அது சர்ப்ளஸ் இல்லைங்க. அது அவங்க வந்து ஒரு டெபாசிட் பண்றான், அதை வந்து திருப்பி வாங்கிட்டு போயிடுறான். அந்த சர்ப்ளஸ் அமௌண்ட் கையில் இருக்கிறது இல்லை.
நிறைய பேர் பாட்டில் தர.
அது நிறைய பேர்னா அது எண்ணிக்கை வந்து நீங்க எவ்வளவு திரும்பி போயிடுது, எவ்வளவு இருக்குங்கிறத பார்க்கணும். எவ்வளவு பணம் இருந்தாலும் அந்த பணத்தை தவறான வழியிலே பயன்படுத்தவே முடியாது. அது அரசாங்க அக்கௌண்ட்ல தான் இருக்கும்.